Hello everyone, எல்லாரும் Uruttu Series பார்த்துட்டு இருக்கீங்களா? இது வரைக்குமான உருட்டுகள்லாம் உங்களுக்கு புரிஞ்சுச்சா? பயனுள்ளதாக இருக்கா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Uruttu episode number five பார்க்கலாம். என்ன உருட்டை நம்ம உடைக்க போகிறோம்னா, adverb பற்றின உருட்டை தான் நம்ம உடைக்க போகிறோம். Adverb பற்றி என்ன உருட்டு நமக்கு இருக்குது அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் படித்ததை ஞாபகம் வச்சு பார்த்தீங்கன்னா, ஆட்வர்ப்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். நீங்கள் வெளியில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டிங்கனாலும் அவங்க டக்குன்னு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே பதில் என்னன்னா, உருட்டு என்ன அப்படின்னா எல்வையில் முடிகிற ஆங்கில சொல்லி adverb ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் எடுத்தோடனே உடைச்சிட்றேன். எப்படி உடைக்கலாம்னா, பெல்லின்னு ஒரு வார்த்தை இருக்குது. பெல்லினா வயிறுன்னு அர்த்தம். ஜெல்லின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஃபேமிலி, இத்தாலி, இந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்குது. எல்வையில் தான் முடியுது. ஆனால் இதில் எதுவுமே adverb கிடையாதுங்க. எடுத்தோடனே நான் அதை உடைச்சிட்றேன். ஓகே, ஆட்வர்ப்னா நமக்கு கொடுக்கப்பட்ட உருட்டு என்னன்னா, எல்வையில் முடிகிற ஆங்கில சொல் எதுவாக இருந்தாலும் அது adverb நமக்கு சொல்லியிருந்தாங்க. அது கிடையாது. இது எல்லாமே நவுன்ஸ். அட்வர்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த now, today, yesterday, tomorrow இது மாதிரி வார்த்தையெல்லாம் போய் நீங்கள் டிக்ஷனரியில் பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் ஆட்வர்ப்னு போட்டிருப்பாங்க. ஏன் போட்டிருக்காங்க அப்படி? டீட்டெயிலாக பார்ப்போம். உண்மை என்ன அப்படின்னா, ஒரு வாக்கியத்தில் உள்ள வெர்பை குறிக்கும் செயலானது எப்படி அல்லது ஏன் அல்லது எப்போது அல்லது எங்கே செய்யப்பட்டது என விவரிக்குமானால் அந்த சொல்லே அவ்வாக்கியத்தில் உள்ள adverb ஆகும். எப்படின்னா என்ன? ஹவு, ஏன்னா ஒய், எப்போதுன்னா வென், எங்கேன்னா வேர். ஈஸியாக இதுங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நம்ம ஒரு நிமோனிக் மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். இதை அப்படியே தமிழில் ட்ரை பண்ணி பாருங்களேன். தமிழில் டிரான்ஸ்லிட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒலியை மட்டும் பயிற்சி பாருங்க. ஹவுனா ஹவுங்கிற பதிலாக அவுன்னு எழுதி பாருங்க. ஹவு. ஒய்க்கு பதிலாக ஒய் அப்படின்னு எழுதுங்க. ஹவு ஒய். வென்னுக்கு பதிலாக வெவ் அப்படின்னு எழுதுங்க. வேறுங்கிறதுக்கு வேறுன்னு எழுதுங்க. இதை அப்படி படிச்சு பாருங்க. ஔவை வெவ்வேறுன்னு வருதா? உண்மையிலேயே நம்ம தமிழ் இலக்கியத்தில் ஔவை ஒரே ஒரு ஆள் கிடையாதுங்க, பல ஔவையார் இருந்திருக்காங்க. அங்கேருந்து இந்த வார்த்தைகளை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். இது ஒரு நிமோனிக் மெத்தட். அதாவது ஏதோ ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுட்டு இன்னொரு விஷயத்தை நினைவு கூர்ந்தால் நிமோனிக் மெத்தடுன்னு பேர். அந்த மெத்தட் தான் நம்ம இங்கே ஃபாலோ பண்ணுறோம். ஔவை வெவ்வேறு, அவங்கிறத வச்சு ஹவு ஞாபகம் வச்சுக்கோங்க. வை ஒய், வெவ் வென், வேறு வேர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அட்வர்பில் எப்படிப்பா கண்டுபிடிப்பீங்க ஒரு வாக்கியத்தில் அப்படின்னா, எல்வையில் முடியுங்க அதான் அட்வர்ப்னு சொல்லக்கூடாது இனிமே. சரியா? இனிமேல் எப்படி சொல்லணும்? How, Y, when, வேருங்கிற நாலு கேள்விகளை ஏதாவது ஒன்றுக்கு பதில் கொடுக்கக்கூடியதாக இருந்தால் அந்த சொல்லே அந்த வாக்கியத்தின் அட்வர்பாகவும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அட்வர்புங்கிறது சிங்கிள் வேர்டாக இருக்கும். இப்போ டுடேங்கிறது ஒரு சிங்கிள் வேர்டு. இந்த adverb ஆனது ஒரு ஃப்ரேஸாக தோன்றுமானால் அது வந்து அட்வர்பியல்னு சொல்லப்படணும். சரியா? adverb அல்லது அட்வர்பியல்னு ரெண்டு பேரும் அதுக்கலாம். நீங்கள் அதுக்கு அட்ஜங்க்ட்னு ஒன்று இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகும், இப்போதைக்கு உள்ளே போவேன்னா இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அட்வர்புங்கிறது ஒரு வாக்கியத்தில் ஒரு வெர்பு இருக்குல்ல, வெர்பு குறிக்கிற செயல் ஒன்று இருக்கும்ல. இப்போ ஷி டான்ஸ்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். She danced அப்படின்னு சொல்கிறோம். ஷி டான்ஸ்டுன்னு ஒரு வாக்கியம் இருக்குது, இது ஒரு முழுமையான வாக்கியம். இதுக்கு அர்த்தம் என்ன? அவள் ஆடினாள், இவ்வளோதான் அர்த்தம். அவள் எப்படி ஆடினாள்ங்கிற டீட்டெயில் இதில் இருக்கா? இருக்கா அதில்? இல்லை. அவள் ஏன் ஆடினாங்கிற டீட்டெயில் இருக்கா? இல்லை. அவள் எப்போ ஆடினாங்கிற டீட்டெயில் இருக்கா? இல்லை. அவள் ஆடினாள் மட்டும்தான் இருக்கு. அவள் எங்கே ஆடினாங்கிற டீட்டெயில் இருக்கா? இல்லை. அப்போ எந்த டீட்டெயிலுமே இல்லாமல் அவள் ஆடினாங்கிற விஷயம் மட்டும், செயல் மட்டும்தான் அதில் இருக்கு. அந்த டீட்டெயிலாம் கொடுத்தீங்கன்னா அதுதான் adverb. இப்போ பாருங்க, she danced போட்டோம், இவ்வளோ மட்டுமே போட்டோம்னா அந்த அந்த நாலு டீட்டெயில் அதில் இல்லை. நாலு டீட்டெயிலும் இருக்கணும்னு இல்லை, இந்த நாலில் ஏதாவது ஒரு டீட்டெயில் இருந்தாலே அது adverb தான். இப்போ பாருங்க, she danced beautifully. இப்போ பாருங்க, அது எப்படி ஆடினாங்கிற டீட்டெயில் வந்துருச்சா? She danced, அவ ஆடினாள். எப்படி ஆடினாள்? பியூட்டிஃபுல்லி ஆடினாள், அழகாக ஆடினாள் சொல்றோம். இதுதான் adverb. ஸோ ஒரு வாக்கியத்தில் இருக்கிற வெர்பானது எப்படி செய்யப்பட்டதுங்கிற பதில் இங்கே கொடுத்துக்கப்பட்டிருக்கு. அதனால இது ஒரு adverb. இதே இடத்துல she danced to attract me, என்ன சொல்றோம் அதில்? She danced, okay, அவ ஆடினாள். டு அட்ராக்ட் மீ, என்னை கவர்வதற்கு ஆடினாள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இந்த வாக்கியத்துல இந்த செயல் ஏன் செய்யப்பட்டதுங்கிற டீட்டெயில் இருக்கா? டு அட்ராக்ட் மீங்கிறது அந்த டீட்டெயில். அதனால இது ஒரு அட்வர்பியல். அட்வர்புங்கிறது சிங்கிள் வேர்டாக இருந்தால் அட்வர்பு, ஒரு வா ஒரு ஃப்ரேஸாக இருந்துச்சுன்னா அட்வர்பியல் அப்படின்னு சொல்லணும். ஆனால் ரெண்டையுமே நீங்கள் ஏன்னு தான் குறிக்கணும். இதே she dance எஸ்டர்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ she dance எஸ்டர்டேன்னு போட்டோம்னா இதில் எப்போங்கிற டீட்டெயில் இருக்கா? எங்கே இருக்குது? She dance எஸ்டர்டேங்கிறதுல எங்கே டீட்டெயில் இருக்குது? எப்போங்கிற டீட்டெயில் தான் இருக்குது. அப்போ இதுதான் அட்வர்பு. சரியா? அப்போ ஒரு வாக்கியத்தில் வெர்பு குறிக்கும் செயலானது எப்படி செய்யப்பட்டது, அல்லது ஏன் செய்யப்பட்டது, அல்லது எப்போது செய்யப்பட்டது, அல்லது எங்கே செய்யப்பட்டதுங்கிற நாலு கேள்வியில் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியதாக ஒரு சொல் தோன்றுமானால் அதுதான் அட்வர்புன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு வாக்கியத்தில் இருக்க எல்ஒயில் முடிகிற சொல்லுதான் அட்வர்புன்னு இனிமேல் நீங்கள் சொல்லக்கூடாது. புரிஞ்சிக்கவே புரிஞ்சுக்காதீங்க, அது தப்பு. அதை உருட்டை தூக்கி போட்டுருங்க. இதனால நீங்கள் டிக்ஷனரிலாம் பார்க்கும்போது என்னடா adverb போட்டிருக்காங்க அப்படின்னு தோணும். அங்கே போய் பார்த்தா எல் நம்ம ஆளுங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்ஒயில் முடிஞ்சாதான் adverb சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தா நவுனுங்கிற வார்த்தையை போய் adverb கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் now என்ஓ டபிள்யூன்னு இருக்குது, அதில் எல்ஒயில் எல்ஒய்ங்கிறதே இல்லை. அப்புறம் எப்படி இதை நவுங்கிறத adverb சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு பதில் இங்கே இருக்கு. எப்போதுங்கிற கேள்விக்கான பதிலாக அது இருக்கிறது. Okay, she is coming now அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்படின்னு சென்டென்ஸ் கொடுத்துருவோம். வெர்பு எது? இதுதான் வெர்பு. வந்து கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு, அவள் வந்து கொண்டு இருக்கிறாள். எப்படி வந்து கொண்டு இருக்கிறாள் இருக்கா? வேகமா வர்றா, கோவமா வரான்னு ஏதாவது இருக்கா? டீட்டெயில் எதுவும் இல்லை. ஏன் வராங்கிற டீட்டெயில் இருக்கா? இல்லை. எப்போ வரான்னு டீட்டெயில் இருக்கா? இருக்குங்க, இந்த இருக்கு, இப்போ வரா, அதனால இது adverb. புரியுதா? அப்போ ஒரு வாக்கியத்துல இருக்கிற வெர்பானது எப்படி செய்யப்படுகிறது, ஏன் செய்யப்படுகிறது, எப்போது செய்யப்படுகிறது அல்லது எங்கே செய்யப்படுகிறத விளக்கும் விதமாக ஒரு சொல் தோன்றுமானால் அந்த வாக்கியத்துல அதுதான் adverb ஆகுங்கிறத இனிமே நீங்க புரிஞ்சுக்கோங்க. குட். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்க இந்த இடத்துல adverb பயன்படுத்தணுமா கூடாதா அப்படிலாம் நீங்க புரிஞ்சுக்க முடியாது. அட் திடீர்னு சொல்லுவாங்க, இது அட்ஜெக்டிவ் தூக்கி adverb போட்டிருக்க அப்படின்னு கேட்பாங்க. நமக்கு அட்ஜெக்டிவா அட்வர்பா, நாங்கள் ஏதோ மொட்டை மனப்பாடம் பண்ணி ஏடிச்சாங்க அப்படி அடிச்சு நாங்கள் பாஸ் பண்ணி வந்திருக்கோம், adverb அட்ஜெக்டிவ்லாம் சொல்கிறாங்க அப்படிலாம் சொன்னால் நமக்கு புரியாமல் போயிடும், நமக்கு வேலையே போயிடும் ஒரு பக்கம். அதனால இதெல்லாம் புரிஞ்சு பண்ணுறது தெளிவாக நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட் இங்கிலீஷ் ஸ்பீக்கராக மாறுறதுக்கு வழிவகுக்கும். அதனால தான் அவ்வளோ டீட்டெயிலாக உள்ள கூட்டு போகிறோம். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், adverb பற்றி டீட்டெயில் இதுதான், adverb பற்றின உருட்டு இதுதான், அதுக்கான உண்மை டெஃபினேஷன் இதுதான். ஒரு வாக்கியத்தில் வெர்பு குறிக்கும் செயலானது எப்படி அல்லது ஏன் அல்லது எப்போது அல்லது எங்கே செய்யப்பட்டது என்பதற்கான விளக்கம் தருமாயின் அந்த சொல்லே அவ்வாக்கியத்தில் உள்ள adverb ஆகும் அப்படிங்கிறது தான் அதுக்கான உண்மையான டெஃபினேஷன். அழிச்சிட்டேன். இப்போ அடுத்த எபிசோடுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு சின்ன கேள்வி உங்களை கேட்க வேண்டியிருக்கு. எனக்கு ஒரு சின்ன கிராஸ் செக் பண்ணுறேன், நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. Okay, the family lived happily அப்படின்னு நான் ஒரு சென்டென்ஸ் தரேன். இதில் எது adverb?